அனைவருக்கும் வணக்கம். march மற்றும் ஏப்ரல் மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அடுத்த இரண்டு மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்போ டீட்டெயிலா பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது ஒன்பதாவது ராசி தனுசு. தனுசு ராசிக்கு இந்த march மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த march மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு, எந்தெந்த இடங்கள்ல என்னென்ன கிரகங்கள் சஞ்சாரம் செய்யுது அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் டீட்டெயிலா பார்க்கலாம். முதலாவதா நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி சூரியன் சேர்க்கை. சனி பகவானும் பலமா இருக்காரு, சூரிய பகவானும் மூன்றாம் இடத்துல பலம் அடைவார் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வரும். இருப்பினும் சூரியன் வந்து நமக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதி, அவரு மறைவு ஸ்தானம் என்கிற மூன்றாம் இடத்துல இருக்காரு. பெருசா நெகட்டிவ் இல்ல, சனியோட சேர்ந்து இருக்கிறதுனால ஒரு மாதிரி குற்றமான இன்ஃபுளுன்ஸ் பண்றது வாய்ப்பு இருக்கு. அடுத்தது நான்காம் இடத்துல உச்ச சுக்கிரன், நீச்ச புதன், மேலும் ராகுவுடைய கன்ஜெக்ஷன். இந்த முக்கூட்டு கிரக அமைப்பு இந்த மாதத்தோட பிகினிங்ல இருக்கும். அதுலயும் சுக்கிரன் வந்து திக்பலத்துல இருப்பாரு. சுக்கிரன் வந்து ஆறு பதினொன்னு இந்த இடங்களுக்கு அதிபதியா வரக்கூடியவர். அவர் நான்காம் இடத்துல உச்ச நிலையில நீச்ச கிரகத்தோட இணைவுல இருக்காரு, நீச்ச பங்கம் ஆகி இருக்காரு. மேலும் குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை அமைப்புல இருக்காங்க. சோ இந்த அமைப்பும் இந்த மாதத்துல ஆக்டிவேஷன் ஆகுது. அடுத்து செவ்வாய் நம்முடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல, கேது வழக்கம் போல பத்தாம் இடம் ஜீவனஸ்தானத்துல சஞ்சாரம் செய்றாரு. அதே போல ஆறாம் இடத்துல குரு பகவான், ராசிநாதன் நான்காம் இடத்த அதிபதி மறைவு ஸ்தானமாகிய ஆறாம் இடத்துல. ஆறுல இருந்து குருவுடைய பார்வை கேது மேல பதியும். சோ அதுவும் ரொம்ப நல்லது. அடுத்து குருவுடைய பார்வை பனிரெண்டுல பதியுது, மேலும் இரண்டாம் இடத்துல பதியுது. அடுத்து அந்த மாதத்துல கரெக்டா பதினான்காம் தேதி சூரிய பயிற்சி. சூரியன் டிரான்சிட் ஆகி நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துக்கு போயிடுறாரு. நான்காம் இடம் சூரியனுக்கு சற்று மத்தியமமான இடம் தான். இருப்பினும் பாக்யாதிபதி நாலுக்கு போறது ரொம்ப விசேஷம். திரிகோண ஸ்தானாதிபதி கேந்திர ஸ்தானத்துக்கு போறது ரொம்ப நல்லது. அதுலயும் புதனோட இணைவு ரொம்ப சிறப்பு. மாதத்தோட கடைசியில சனி பயிற்சி கரெக்டா march இருபத்தி ஒன்பதுல சனி பகவான் மூன்றாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்துக்கு போறாரு. அர்த்தாஷ்டம சனி ஸ்டார்ட் ஆக போகுது. இருப்பினும் இந்த மாதத்துல உச்ச கிரகத்துடைய கூட்டணியில இருக்கிறதுனால மேஜரான நெகட்டிவிட்டி எதுவும் இருக்காது. அதுலயும் மாதத்தோட எண்டிங்ல தான், march இருபத்தி ஒன்பதுல தான் இதோட இம்பாக்ட் அடுத்த மாசத்துல தான் இருக்கும். இருப்பினும் இந்த march மாதத்துல மிக முக்கியமான பயிற்சியா சனி பயிற்சி பார்க்கப்படுது. இதுதான் இந்த march மாதத்துக்கான கிரக அமைப்பு. இப்போ இந்த march மாதம் நம்முடைய ராசிக்கும் நம்முடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்போ கிளியரா பார்க்கலாம். முதலாவதா நான்காம் இடத்துல சுக்கிரன் புதனுடைய கன்ஜெக்ஷன், மேலும் ராகுடைய இணைவு. இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் நிறைய புதிய முயற்சிகள்ல இறங்குறதுக்கு ட்ரை பண்ணுவீங்க. நிறைய புது புது விஷயங்களை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்ப்பீங்க. சோ அதுக்கு ரொம்ப சாதகமான மாதம். முயற்சி சனி, மூன்றாம் இடத்துல சூரியன். இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்துல தைரியத்தோட இறங்க வைக்கும். அந்த தைரிய அபிவிருத்தி ரொம்ப அபாரமா இருக்கும். அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். நிறைய குழப்பம் நம்மளை சுத்தி இருக்கும், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா வந்து குரு வந்து ருணரோக சத்துருஸ்தானத்துல நம்மள மறைமுகமா நிறைய பேர் எதிர்ப்பாங்க. உடல் ஆரோக்கியம் ஒரு ஸ்டேபிளா இருக்காது, நம்முடைய சிந்தனை ஒரு ஸ்டேபிளா இருக்காரு. மைண்ட் அப்படியே மாத்திக்கிட்டே இருப்போம், நம்முடைய யோசனையை சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருப்போம், முடிவுகளை மாத்திக்கிட்டே இருப்போம். எதுவுமே ஒரு நிலையான தன்மையில இருக்காது. ஆனா எந்த ஒரு மாற்றம் ஏற்பட்டாலும் அதுக்கு டக்குன்னு நம்ம அடாப்ட் ஆயிடுவோம். அந்த மாற்றத்தை ஒரு தைரியத்தோட பண்ணுவோம். இந்த மனோ வலிமையை மூன்றாம் இடத்துல இருக்கிற சனி சூரியன் கொடுத்துரும். ஆகவே எவ்வளவு குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கிற வல்லமை march இருபத்தி ஒன்பது வரைக்கும் நமக்கு கண்டிப்பா உண்டு. எனவே நான்காம் இடத்துல இருக்கிற உச்ச சுக்கிரன் புதிய முயற்சிகள்ல இறங்க வைக்கும். புதுசா ஏதாச்சும் ட்ரை பண்ணணும் அப்படிங்கிற அந்த சிந்தனையை கொடுக்கும். அந்த விஷயத்துல இறங்குறதுக்கான தைரியத்தை மூன்றாம் இடத்துல இருக்கிற கிரகங்கள் கொடுக்கும். ஆனா குரு சிந்தனை குழப்பத்தை கொடுக்கும். செய்யலாமா வேணாமா, கரெக்டா இருக்குமா தப்பா இருக்குமா, இந்த நேரத்துல இறங்குவோமா இல்ல கொஞ்சம் தள்ளி இறங்குவோமா, அந்த ஸ்திரத்தன்மையை குரு கொடுக்காது. அந்த புத்தியில ஒரு ஸ்திரத்தன்மை இருக்காது. மனதளவுல இருக்கிற தைரியம் செயலளவுல மாறுறதுக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்கும். இது மட்டும்தான் இந்த இந்த மாதத்துல தனுசுக்கு இருக்கிற ஒரு பெரிய மைனஸ். அடுத்தது கடன் சார்ந்த சிந்தனை நிறைய பேருக்கு எழுச்சி பெற்று நிற்கும். கடன் வாங்கி ஏதாச்சும் சுபமாற்றம் பண்ணுவோமா, கடன் வாங்கி எதுலாச்சும் இன்வெஸ்ட் பண்ணுவோமா அப்படிங்கிற சிந்தனையெல்லாம் இப்போ அப்படியே எழுச்சி பெற ஆரம்பிக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் அகல கால் வச்சிட வேண்டாம். ஏன்னா வந்து நம்முடைய ராசிநாதன் ஆறாம் இடத்துல இருக்கும்போது கடன் சிந்தனையை கொடுக்கும். ஆல்ரெடி கடன் சுமையில இருக்கீங்கன்னா அந்த கடனை கட்டி முடிக்கணுங்கிற சிந்தனையை கொடுக்கும். எப்படியாச்சும் அந்த கடனை கட்டி முடிச்சிடணும் அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலையை கொடுத்துரும். அதே சமயத்துல பழைய கடனை முடிக்கிறதுக்கு புதுசா ஏதாச்சும் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தலாம். எனவே கடன் சம்பந்தப்பட்ட விஷயம், கொடுத்தல் வாங்கல் சார்ந்த விஷயம், இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கணும். அடுத்தது பார்த்தோம்னா சூரியன் சனி சேர்க்கை மூன்றாம் இடத்துல, பாகியாதிபதி சூரியன் அவர் போயிட்டு மூன்றாம் இடத்துல இருக்காரு. சனி பார்வை மூன்றாம் இடத்துல பதியுது. சோ இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் தந்தையாருடைய உடல் ஆரோக்கியம், தந்தையாருடைய உறவு நிலை சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல ஏதாச்சும் ஒரு மாதிரி கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே தந்தையாருடைய உடல் ஆரோக்கியம், தந்தையாருடைய உறவு நிலை சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் விழிப்புணர்வோட கவனத்தோட இருக்கணும். மேக்சிமம் எந்த ஒரு வாக்குவாதமும் இல்லாம அவர்களை அனுசரிச்சு செயல்படுறதுக்கு முயற்சி பண்ணணும். அதே சமயத்துல இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேல தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்த வருத்தங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகும். சனி பயிற்சிக்கு பிறகு தந்தை சார்ந்த வகையில உங்களுக்கு என்ன வருத்தங்கள் இருக்கோ அதெல்லாம் டோட்டலா நிவர்த்தி ஆகும். அந்த குறையெல்லாம் அப்படியே டோட்டலா விலகிடும். அடுத்தது பார்த்தோம்னா இந்த மாதத்துல தாயாருடைய முழுமையான ஒத்துழைப்பு கிடைக்கும். தாயாரால ஒரு நல்ல ஆதாயம் உண்டாகும். அதே சமயத்துல தாயாருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துல கூடுதல் விழிப்புணர்வோட இருக்கணும். தாயாருக்கு ஏதோ ஒரு விதமான கலக்கம், வருத்தம் ஒரு ஓரமா இருக்கும். மேலும் அவருடைய உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயம், ஏன்னா ராகு நான்காம் இடத்துல இருக்காரு. தாயாருக்கு ஏதோ ஒரு ரூபத்துல மன வருத்தத்தை அப்படியே ஒரு பக்கமா புகுத்தி வச்சிருக்கும். அது நம்மளால இருக்கலாம் அல்லது வேற ஏதோ ஒரு விஷயத்தால இருக்கலாம். மேக்சிமம் உங்களால அவர்களுக்கு எந்த வருத்தமும் வராம பாத்துக்கோங்க. அதே சமயத்துல நீங்க செய்யற செயல்பாடுகளுக்கு உங்களுடைய தாயாருடைய ஒத்துழைப்பு இந்த காலகட்டத்துல பூர்ணமா கிடைக்கும். அடுத்த திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை, இதை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சியில இருக்கீங்கன்னா இந்த மாதத்துல தடை தாமதத்தோட ஒரு சில நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். ஏழாம் இடத்துல செவ்வாயுடைய சஞ்சாரம். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா நமக்கு பனிரெண்டாம் அதிபதி பஞ்சமாதிபதி. பஞ்சமாதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறது நல்லதுதான். திருமண முயற்சிகள்ல தடை தாமதத்தோட நல்ல செய்தியை கொடுத்துரும். விரையாதிபதி அப்படிங்கிறதுனால திருமண முயற்சி சம்பந்தமா சுபவிரய செலவை செய்ய போறீங்கன்னு அர்த்தம். எனவே திருமண முயற்சியில தடை தாமதத்தோட நல்ல செய்திகளை இந்த மாதத்துல எதிர்பார்க்கலாம். எதுக்காக தடை தாமதம்னு சொல்றேன்னா நம்முடைய ராசிநாதன் குரு ஆறாம் இடத்துல இருக்காரு. அது அந்த அளவுக்கு சிறப்பான அமைப்பு இல்ல. இது வந்து ஒரு மாதிரி குழப்பத்தை கொடுக்கும், சிந்தனை தெளிவை கொடுக்காது. முடிவு எடுக்கிறதுல ஒரு ஸ்திரத்தன்மையை கொடுக்காது. அதனால தடை தாமதத்தோட ஒரு சில குழப்பங்களோட திருமண முயற்சிகள்ல நல்ல செய்தி கிடைக்கும். அடுத்தது வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த மன வருத்தங்கள்லாம் குறையும். அதே சமயத்துல செவ்வாய் வந்துட்டு ஒரு பாவகிரகம். நம்முடைய ராசிப்படி பார்த்தோம்னாலும் பாதி சுபர் பாதி அசுபர் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல வரும். வாழ்க்கை துணையால ஒரு பக்கம் மகிழ்ச்சியும் இருக்கும். அதே சமயத்துல வாழ்க்கை துணை சார்ந்த வகையில ஒரு மாதிரி வருத்தம், கலக்கம், குழப்பம் இதுவும் ஒரு பக்கம் இருக்கும். இந்த ரெண்டு அமைப்புமே இருக்கும். வாழ்க்கை துணையால ஒரு விதமான விரைய செலவு கட்டாயமா இருக்கும். வாழ்க்கை துணைக்கு தேவையானதை இப்ப பூர்த்தி பண்ணுவீங்க. அவருடைய தேவைகளை இப்ப நிவர்த்தி பண்ணுவீங்க. சோ அதுக்கு ரொம்ப ஏற்ற காலகட்டம். இருப்பினும் செவ்வாய் வந்துட்டு ஒரு பாவ கிரகம். எனவே வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல அவருடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல மேஜரா கொஞ்சம் கவனமா இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. மற்றபடி பெருசா குழப்பம் இல்ல. அடுத்தது பிள்ளைகள், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க march இருபத்தி ஒன்பதுக்கு மேல நிச்சயமா நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். ஏன்னா சனி பார்வை ஐந்தாம் இடத்துல இருந்து விலகுது. ஏ march இருபத்தி ஒன்பதுக்கு மேல கட்டாயமா குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பஞ்சமாதிபதி கேந்திர ஸ்தானத்துல இருக்காரு. இந்த மாதத்துல தடை தாமதத்தோட ஒரு சிலருக்கு நல்ல செய்திகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்தது பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது கடந்த காலகட்டம் பிள்ளைகளால நிறைய மன உளைச்சல், வருத்தம், கலக்கம், குழப்பம் இதெல்லாம் கட்டாயமா இருந்திருக்கும். ஏன்னா சனி பார்வை ஐந்தாம் இடத்துல இப்போ வரைக்கும் அந்த கவலைக்கு ஒரு நிவர்த்தி கிடைச்சிருக்காது. ஆனா ஓரளவுக்கு மன நிறைவு இருந்திருக்கும். ஓகே பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல இப்ப போயிட்டு இருக்கும். இப்போ அந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு பிள்ளைகள் சார்ந்த வகையில இருந்த எல்லா குற்றங்களும் நிவர்த்தி ஆயிடும். பிள்ளைகளுடைய எதிர்காலம் சார்ந்த கவலை நிவர்த்தி ஆயிடும். பிள்ளைகளுடைய வளர்ச்சி நல்லா அபாரமா இருக்கும். நல்ல ஒரு புரிதலோட பிள்ளைகள் அடுத்த கட்டத்துக்கு பயணிக்க ஆரம்பிப்பாங்க. அது உங்களுக்கு ஒரு சிறந்த மகிழ்ச்சி உங்களுக்கு கொடுக்கும். அடுத்த பிள்ளைகள் உடல் ஆரோக்கிய ரீதியா ஏதாச்சும் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா ஸோ அதுக்கும் நல்ல நிவர்த்தி march இருபத்தி ஒன்பதுக்கு மேல கிடைக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் குழப்பமா போற மாதிரி இருக்கும். ஆனா மேஜரா கடந்த காலகட்டங்கள்ல இருந்த மாதிரியான அமைப்பு இந்த காலகட்டங்கள்ல கட்டாயமா இருக்காது. ஏன்னா பஞ்சமாதிபதி கேந்திர ஸ்தானத்துல இருக்காரு. எனவே இப்போ அந்த மேசிவான குரோத் கட்டாயமா இருக்கும் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல. பிள்ளைகளோட இருந்த வாக்குவாதம்லாம் இப்ப குறையும். அது வந்து ரொம்ப சாதகமான அமைப்பு. பிள்ளைகளோட ஏற்பட்ட அந்த போராட்டமான சூழ்நிலையெல்லாம் இப்ப அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வருவாங்க. பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் ஒரு நல்ல புரிதல், நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மாதம். இருப்பினும் ஒரு சில குழப்பங்கள் இருக்கும். அந்த குழப்பங்கள் உங்களை வெகுவா பாதிக்காது. march இருபத்தி ஒன்பதுக்கு மேல எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல நிவர்த்தி கிடைச்சிரும், ஒரு நல்ல புரிதல் கிடைச்சிரும். அடுத்தது மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் நான்காம் இடத்துல ராகு, சுக்கிரன், புதன் இந்த அமைப்பு இருக்கு. சுக்கிரன் வந்து பாவ கிரகத்தோட இணைவுல இருக்காரு. நான்காம் இடம் தான் வித்யாஸ்தானம்னு சொல்லுவோம். அதுலயே ரெண்டாம் இடத்துல குரு பார்வை இருக்கு. கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள பெருசா தடை தாமதம் இல்ல. இருப்பினும் ராகுவோட இணைந்த சுக்கிரன் கல்வியில ஒரு பிடிப்பு இல்லாத தன்மையை கொடுக்கலாம். நம்முடைய சிந்தனையை வேற பக்கத்துக்கு திசை திருப்பலாம். எனவே மாணவ மாணவிகள் புத்தி தெளிவோட செயல்படணும். உங்களுக்கு எது தேவைங்கிறதுல நீங்க ரொம்ப கிளியரா இருக்கணும். அதுலயும் குரு வந்து நம்முடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல ஒரு சரியில்லாத நிலையில இருக்காரு. அதனால சுய புத்தி இப்ப வேலை செய்யாது. நிறைய குழப்பம், எதை சூஸ் பண்றது, எந்த டைரக்ஷன்ல டிராவல் பண்றது அப்படிங்கிற கன்ஃபியூஷன் கட்டாயமா இருக்கும். மாணவ மாணவிகள் கல்வி சம்பந்தமான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அட்வைஸ் வாங்கி டிராவல் பண்றது நல்லது. உங்களுடைய ஆசான் கிட்டயோ உங்களுடைய குருமார்கள்ட்ட, அல்லது நீங்க எந்த துறையை சூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது சம்பந்தமான வல்லுநர்கள்ட்ட ஒரு நல்ல அட்வைஸை வாங்கி அதை நல்லா நீங்க ரிசர்ச் பண்ணி அதுக்கப்புறம் அதை செயல்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணணும். முக்கியமா சிந்தனை குழப்பத்திலிருந்து வெளில வந்துடணும். அதுதான் இப்ப இருக்கிற ஒரு பெரிய டாஸ்கே. மற்றபடி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெருசா குழப்பம் இல்ல. குரு பார்வை இரண்டாம் இடத்துல இருக்கு. கல்வி சம்பந்தமான விஷயங்கள தடை தாமதம் எதுவுமே இல்ல. குழப்பமான மனநிலை மட்டும் கட்டாயமா இருக்கும். அதை மட்டும் நம்ம ஓவர் கம் பண்றது முயற்சி பண்ணணும். அதே சமயத்துல சுக்கிரன் ராகு இந்த காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் திசை திருப்பும், நம்முடைய சிந்தனையை திசை திருப்பும், வேற பக்கம் ஏதோ ஒரு பக்கம் நம்மளை இழுக்கும். அதனால கல்வியில கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங் இருக்கணும். உடைய படிப்பு மேல கவனம் செலுத்தி செயல்படுறது இன்னும் கூடுதலான நற்பலன்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அடுத்தது தொழில் உத்தியோகம் இது சம்பந்தமான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பத்துல கேது, பத்தாம் இடத்துல பொதுவா ஒரு பாவி இருக்கிறது நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. இருப்பினும் கேது பகவான் பத்தாம் இடத்துல இருந்து நிறைய பேருக்கு தொழில் உத்தியோகத்துல ஒரு மாதிரி தொய்வான நிலையை தான் கொடுக்குறாரு. பெருசா ரொம்ப சூப்பரா சொல்ற மாதிரியான சூழ்நிலை எதுவும் இல்ல. தொழில்ல ஒரு தொய்வான நிலை, தொழிலை தொடர முடியாத ஒரு சூழ்நிலை, அல்லது உத்தியோகம் பாக்குறவங்களா இருக்கீங்கன்னா உத்தியோகம் சம்பந்தமான விஷயங்கள நிறைய பிரஷர், எதை பாக்குறதுனே தெரியல, ஃபேமிலியை பாக்குறதா உத்தியோகத்தை பாக்குறதா எதுவுமே புரியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்ட்ரகிளான ஒரு சுச்சுவேஷன். அதுல இந்த மாதத்துல பார்த்தோம்னா செவ்வாயுடைய பார்வை, சுக்கிரன் புதன், மேலும் பதினான்காம் தேதிக்கு மேல சூரியனுடைய பார்வை, மேலும் சனியுடைய பார்வை, இதெல்லாம் ஜீவனஸ்தானத்துல பதியும். எனவே தொழில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி பிரஷரான ஒரு சுச்சுவேஷன் அப்படிங்கிறது கட்டாயமா இருக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இருப்பினும் march இருபத்தி ஒன்பது வரைக்கும் நமக்கு சாதக அமைப்பு தான், பெருசா குற்றம் இல்லை, எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணிடலாம், எல்லாத்தையும் பிளான் பண்ணி கரெக்டா எடுத்துட்டு போயிடுவீங்க. march இருபத்தி ஒன்பதுக்கு மேல தொழில் உத்தியோகத்துல ஹை பிரஷர் இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. அதுலயும் குரு பார்வையில கேது இருக்கிறதுனால ஒரு தொழில் பிடிக்கலைனாலும் ஒரு உத்தியோகம் பிடிக்கலைனாலும் போய்கிட்டு இருப்போம். அந்த ஒரு தன்மையில நம்மளை வச்சிருக்கும், போய் தான் ஆக வேண்டும்ங்கிற ஒரு கட்டாயத்துல வச்சிருக்கும். அந்த தன்மையில நம்ம இப்ப பயணிச்சுட்டு இருக்கோம். இருப்பினும் march இருபத்தி ஒன்பதுக்கு மேல நிறைய பேருக்கு தொழில் உத்தியோக ரீதியா நிறைய மாற்றம் ஏற்படும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனா march இருபத்தி ஒன்பது வரைக்கும் எந்த குழப்பமும் இல்லை. இருக்கிற விஷயங்களை அப்படியே நீங்க ஜஸ்ட் மூவ் ஆன் பண்றது முயற்சி பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சு குரு பெயர்ச்சிக்கு பிறகு ஒரு கரெக்டான ஒரு டிசிஷனை நீங்க கரெக்டா கேட்ச் அவுட் பண்ணிடுவீங்க. அது வரைக்கும் மனநிலையில நிறைய குழப்பம் இருக்கும். எதை சூஸ் பண்றது அப்படிங்கிறதுல ஒரு குழப்பம் இருக்கும். மே மாதத்துக்கு மேல சுபத்துவமான மாற்றங்கள் தனுசு ராசிக்கு கட்டாயமா உண்டு. அது வரைக்கும் உங்களுடைய தொழில் உத்தியோகத்துல எந்த மாற்றமும் இல்லாம ஓரளவுக்கு அதை நியூட்ரலைஸ் பண்ணி டிராவல் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. அடுத்தது மேஜரா ஹெல்த். நான்காம் இடத்துல மிக முக்கியமான கிரகங்களுடைய சஞ்சாரம் மன ரீதியா நிறைய தாக்கத்தை கொடுத்துரும். மன ரீதியா நிறைய வலிகள், வெளில சொல்ல முடியாத அளவுக்கு மன ரீதியா நிறைய வலிகளை கொடுத்துரும். இந்த மனக்கவலை உடல் ஆரோக்கிய பிரச்சனையா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா இந்த மாதத்துல இந்த வயிறு சம்பந்தமான விஷயம், ஜீரணம் சம்பந்தமான விஷயத்துல கவனமா இருக்கணும். செவ்வாய் ஏழுல இருக்காரு. அடுத்தது உங்களுடைய யோசனை, ரொம்ப அபாரமா யோசிப்போம், நிறைய நெகட்டிவா யோசிப்போம், எதுவுமே ஒரு பிடிப்பு கொடுக்காது, மணிக்கணக்கா யோசிச்சுட்டே இருப்போம், தூக்கம் வராது, டயத்துக்கு சாப்பிட முடியாது. இந்த அமைப்பெல்லாம் நல்லா ஆக்டிவிட்டில இருக்கு. அதனால டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க. மன ரீதியா எந்த தாக்கத்தையும் எடுத்துக்காதீங்க. நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க, நல்லா மூச்சு பயிற்சி பண்ணுங்க. தேவையில்லாத விஷயங்களை மைண்ட்ல போட்டு ரொம்ப குழப்பிக்காதீங்க.
ஆகவே மன ரீதியா கொஞ்சம் நம்ம பராமரிப்போடு இருக்கிறது நல்லது. பிடிச்ச இடங்களுக்கு போங்க, தெய்வ வழிபாடை மேற்கொள்ளுங்க, நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க, அது ரொம்ப முக்கியம். இதை மட்டும் நம்ம பராமரிச்சாலே போதும். மற்ற விஷயங்கள்லாம் பெருசா குற்றமா இல்லை. ஹெல்த் வைஸா ஏதாச்சும் பிரச்சனைகள் இருக்குனாலும் அது இந்த மாதத்துல பெருசா எதுவும் ட்ரபிள் கொடுக்காது. ஓரளவுக்கு எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு முன்னேற ஒரு வழிகளை இந்த மாதம் கட்டாயமா கொடுக்கும். எனவே தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல குழப்பத்தை தவிர்த்து சிந்தனை தெளிவோட பயணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். மற்ற விஷயங்கள்லாம் ஆல்மோஸ்ட் நமக்கு ஃபேவரா வந்துடும். குழப்பம் ஏற்படுற மாதிரி ஏற்பட்டு மற்ற விஷயங்கள்லாம் நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா வந்துடும். வாழ்த்துக்கள். தனுசு ராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த ஏப்ரல் மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு, கிரகங்களுடைய சஞ்சாரம் நமக்கு சாதகமா இருக்கா அப்படிங்கிறத இப்போ கிளியரா பார்க்கலாம். முதலாவதா இந்த மாதத்துல நம்முடைய ராசிக்கு நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அர்த்தாஷ்டம ஸ்தானத்துல ஐந்து கிரகத்துடைய கூட்டணி இருக்கு. அதாவது சூரியன், சுக்கிரன், சனி, ராகு, புதன். இதுல சுக்கிரன் வந்து வக்ரம் பிளஸ் உச்சம், அதே மாதிரி புதன் வந்து நீச்சம் பிளஸ் வக்ரம். கரெக்டா ஏழாம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு, பனிரெண்டாம் தேதி சுக்கிரன் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. அதே மாதிரி சூரியன் வந்து பார்த்தோம்னா கரெக்டா பதிமூன்றாம் தேதி நாலுல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி உச்சமாகிறாரு. மிக உன்னதமான அமைப்பு, மிக அற்புதமான அமைப்பு. பாக்யாதிபதி ஐந்தாம் இடத்தில் உச்சம், ரொம்ப சிறப்பா இருக்கும். அதே போல நம்முடைய ராசிநாதன் குரு ஆறாம் இடத்துல எந்த மாற்றமும் இல்லாம இருக்காரு, அது கொஞ்சம் குற்றம் தான். செவ்வாய் ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி நீச்சம் ஆகுறாரு. செவ்வாய் வந்து பார்த்தோம்னா ஐந்து பனிரெண்டு இந்த இடங்களுக்கு அதிபதியா வருவாரு. பாதி சுபர் பாதி அசுபர். இந்த ஸ்தானாதிபதி அஷ்டமத்துக்கு போறது குற்றம், அஷ்டமத்துல போய் நீச்சமாகிறது இன்னொரு குற்றம். கேது வழக்கம் போல நம்முடைய ராசிக்கு ஜீவனஸ்தானத்துல இருப்பாரு, பத்தாம் இடத்துல இருப்பாரு. மேலும் மிக முக்கியமான கிரகங்களுடைய பார்வைக்குள்ள வராரு. மாதத்தோட பிகினிங்ல பார்த்தோம்னா சூரியன், சுக்கிரன், சனி, மேலும் புதன் இந்த கிரகங்கள்லாம் தன்னுடைய சப்தம பார்வையை கேது மேல பதிக்கும். அதே போல குரு ஆறாம் இடத்துல இருந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையை குரு வந்து கேது மேல பதிப்பாரு. இந்த மாதத்துல செவ்வாயுடைய பார்வை விலகும். சோ இதுதான் இந்த ஏப்ரல் மாதத்துக்கான கிரக அமைப்பு. இப்போ இந்த ஏப்ரல் மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்போ கிளியரா பார்க்கலாம். முதலாவதா அந்த மாதத்துல அர்த்தாஷ்டம சனி, ராகுவோடு இணைந்த சனி, பாவகிரகங்களுடைய சேர்க்கை வாங்கிய சனி. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பதிமூன்றாம் தேதி வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அர்த்தாஷ்டம ஸ்தானத்துல சூரியன், சுக்கிரன், சனி, ராகு, புதன், அதுலயும் பாவகிரகங்களுடைய ஆதிக்கம் மிக வலிமையா இருக்கு. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முதல் பதிமூன்று நாட்கள் சூரிய பெயர்ச்சி வரைக்கும் ரொம்ப கவனமா இருக்கணும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய தாயார் சம்பந்தப்பட்ட விஷயம், உங்களுடைய மன ஆரோக்கியம் சார்ந்த விஷயம் எல்லாத்துலயும் நம்ம கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட நிதானத்தோட செயல்படணும். மன ரீதியா நிறைய தாக்கங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். தேவையில்லாத விஷயங்கள்லாம் உங்க மைண்ட்ல போட்டு குழப்பிக்கிட்டுலாம் இருக்காதீங்க. மென்டலி கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க. இந்த மாதத்துல கட்டாயமா உங்களுடைய மெடிடேஷன் அப்படிங்கிறது இருக்கணும். அடுத்து உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் தனியா அக்கறை செலுத்திக்கோங்க. உடல் ஆரோக்கிய ரீதியா எந்த பிரச்சனையும் இல்லாம பராமரிக்கிறதே ஒரு பெரிய அமைப்பு தான். அடுத்தது ரொம்ப முக்கியமா தாயாருடைய உடல் ஆரோக்கியம், தாயார் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயத்திலையும் நம்ம கூடுதல் விழிப்புணர்வோட நிதானத்தோட இருக்கணும். தாயாரோட எந்த கருத்து வேறுபாடும் இல்லாம அவர்களை அனுசரிச்சு செயல்படுறதுக்கு முயற்சி பண்ணணும். அடுத்தது கடன் சார்ந்த விஷயங்கள ஒரு மாதிரி தேவையில்லாத தொந்தரவுகள்லாம் அந்த மாதத்துல ஏற்படலாம். கடன் சுமையில இருக்கீங்கன்னா அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கான முயற்சிகளை செய்யுங்க.
அதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதத்துல நமக்கு ஓரளவுக்கு கிடைக்கும். ரொம்ப நெகட்டிவ்லாம் இல்லை, எல்லாத்தையும் சமாளிக்கிற ஒரு பக்குவ நிலையை குருவுடைய பார்வைகள் நமக்கு கொடுத்துரும். அதுலயும் பதிமூன்றாம் தேதிக்கு மேல சூரிய பயிற்சி, சூரிய பகவான் உச்சமாவாரு. இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு பயங்கரமான பலம் உங்களுக்கு கிடைச்சிரும். பதிமூன்றாம் தேதிக்கு மேல டோட்டலா எல்லாம் இன்டர்சேஞ்ச். எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அதை சமாளிக்கிற ஒரு தனி வல்லமை, பொருளாதார வரவு, கடன் சுமை இருக்கா, கடன் பிரச்சனை இருக்கா, அதெல்லாம் சமாளிக்கிற ஒரு பக்குவ நிலை, அதெல்லாம் சமாளிக்கிற ஒரு பொருளாதார வரவு, அது எல்லாத்தையும் இந்த சூரிய பயிற்சி நமக்கு கொடுத்துரும். பதிமூன்றாம் தேதி வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ரகிளா இருக்கிற மாதிரி இருக்கும். பதிமூன்றாம் தேதிக்கு மேல எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கான ஒரு பலம் கிடைச்சிரும். அது வந்து இந்த மாதத்துல தனுசுக்கு இருக்கிற ஒரு பெரிய அட்வான்டேஜான விஷயம். அதே போல குரு வந்து ஆறாம் இடத்துல இருந்து கடன் சார்ந்த சிந்தனை அதிகமா கொடுக்கும். நிறைய பேர் கடன் வாங்குற சிந்தனைக்கெல்லாம் வருவாங்க. முடிஞ்ச அளவுக்கு கடன் சார்ந்த விஷயங்களை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. அப்படியே வாங்கினாலும் அகலக்கால் வச்சிட வேண்டாம். ஸோ அதுல நம்ம கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட இருக்கணும். அதே சமயத்துல நிறைய பேருக்கு இந்த கடனை கட்டி முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணமும் ரொம்ப சிறப்பான வலிமை அடையும். ஆல்ரெடி கடன் சுமையில இருக்கீங்கன்னா பதிமூன்றாம் தேதிக்கு மேல அந்த கடன்கள்லாம் கட்டி முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்து இந்த மாதத்துல ஐந்து பனிரெண்டுக்குரிய ஒரு கிரகம் அஷ்டமஸ்தானத்துல நீச்சமாகுது. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம், உறவுநிலை சார்ந்த விஷயம், இதுல எல்லாம் ஏதோ ஒரு விதமான செலவுகளோ இல்லைன்னா ஏதோ ஒரு விதமான வருத்தங்களோ ஏற்படலாம். அதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த பூர்வீக சொத்து சம்பந்தமா ஒரு மாதிரி குழப்பங்கள், ஒரு மாதிரி பிரச்சனைகள் ஏதாச்சும் ஏற்பட்டு நீங்களாம். மெயினா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அடுத்து பனிரெண்டுக்குரிய ஒரு கிரகம் அஷ்டமத்துல போய் அமர்றது திடீர் விபரீத ராஜயோகம். பொருளாதார வரவு திடீர்னு நமக்கு கிடைக்கும். நம்ம எதிர்பார்க்காத இடத்துல இருந்து பண உதவி கிடைக்கும். நம்ம எதிர்பார்க்காத இடத்துல இருந்து பொருளாதாரம் நமக்கு வந்து சேரும். முன்னாடி நீங்க கடன் கொடுத்திருந்தீங்கன்னா கொடுத்த கடன் இப்போ உங்க கைக்கு வந்து சேரும். சோ அந்த அமைப்பு நல்லா இருக்கு. இருப்பினும் செவ்வாய் எட்டுல இருக்கிறது அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை. அது உடல் ஆரோக்கிய ரீதியா பாதிப்புகளை கொடுக்கலாம். அடுத்து பத்தாம் இடத்துல இருக்கிற கேது, கேது மேல வந்து சனி பார்வை, சூரியன், சுக்கிரன், புதனுடைய பார்வை, இந்த பார்வையெல்லாம் சப்தம பார்வையை ஜீவனஸ்தானத்துல பதிக்கும். நிறைய பேருக்கு தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம்லாம் கட்டாயமா ஏற்படும். தொழிலை மாத்தணும்னு நினைப்பாங்க, உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணணும்னு நினைப்பாங்க. அட்லீஸ்ட் அந்த சிந்தனையாச்சும் நமக்கு கொடுத்துரும். ஒரு விஷயத்துல ஒரு கன்ஃபர்மேஷன் இல்லாம குயிட் பண்ண வேண்டாம். அந்த வே அந்த வேலையும் சரி, அந்த உத்தியோகத்தையும் சரி விட்டுற வேண்டாம். இறுக்கி பிடிச்சுக்கோங்க. ஏன்னா வேலையில ஒரு மாதிரி வருத்தங்கள், சுமைகளை கொடுத்து அந்த வேலையை வேணாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு நம்மளை எடுத்துட்டு வரும். புதிய வேலை கிடைக்கிற வரைக்கும் பழைய வேலையை விட்டுற வேண்டாம். உணர்ச்சி வசப்பட்டு எந்த ஒரு செயல்பாடுகளையும் செஞ்சிட வேண்டாம். சோ அதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். குரு பார்வை ஜீவனத்துல இருக்கிறதுனால ஏதோ ஒரு வேலைக்கு ஏதோ ஒரு உத்தியோகத்துக்கு போயே ஆக வேண்டும்ங்கிற ஒரு கட்டாயம் கட்டாயமா அந்த காலகட்டங்கள்ல இருக்கும். இருப்பினும் நம்ம பார்க்கிற வேலை அவங்க பிடிச்ச வேலையா இருக்காது, செய்யற தொழில ஒரு நிம்மதி இருக்காது, ஒரு திருப்தி இருக்காது. இந்த சூழ்நிலையில தான் டிராவல் பண்ணிக்கிட்டு இருப்போம். மாற்றம் செய்யணும்னு நினைக்கிறது நல்லது, உங்களுக்கு கம்ஃபர்டபுளா ஒரு விஷயத்தை கன்வெர்ட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறது நல்லது. ஆனா கன்ஃபர்மேஷன் இல்லாம ஒரு விஷயத்துல கன்ஃபார்மா ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்னு தெரியாம ஆல்ரெடி இருக்கிற விஷயத்தை குயிட் பண்ண கூடாது. அதுல கவனமா இருந்துக்கணும். மற்றபடி மாற்றம் பண்ணலாம், மாற்றம் பண்றதுக்கான நேரம் தான். இந்த வேலையில இருந்துகிட்டே புதுசா ஏதாச்சும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை தேடி அது கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் நீங்க அந்த பழைய வேலையை விடுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு தடை தாமதத்தோட ஒரு சில நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். ஏன்னா புதன் வந்து நீச்ச பங்கமாகி நான்காம் இடத்துல இருக்காரு. எனவே தடை தாமதத்தோட ஒரு சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். அடுத்தது மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கணும். படிப்புல ஹை ரிஸ்க் எதுவும் எடுக்கக்கூடாது. நிறைய பேர் கல்வி சிந்தனையிலிருந்து தடுமாற்றமாகி வேற ஏதாச்சும் ஒரு டைரக்ஷன்ல டிராவல் பண்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஆகவே படிப்பு சம்பந்தமான விஷயங்களை கவனமா செயல்படுறது நல்லது. அடுத்து அந்த உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அதுலயும் சூரிய பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தோம்னா வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு இங்க போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் அந்த பிராப்தம்லாம் ஒரு சிறப்பான நிலையில ஏற்படும். இருப்பினும் குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு ரொம்ப திணறுவீங்க. நிறைய குழப்பம் இருக்கும், கன்ஃபியூசன் இருக்கும். இதை பண்ணுவோமா அதை பண்ணுவோமாங்கிற ஒரு தெளிவில்லாத மனநிலை இருக்கும். அதை முடிஞ்ச அளவுக்கு ஓவர் கம் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. பொருளாதார வரவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நெகட்டிவ்னு சொல்ல முடியாது, அதே சமயத்துல சூப்பர் பாசிட்டிவ்னு சொல்ல முடியாது. ஆவரேஜா இருக்கும். உங்களுடைய தேவைகளை ஓரளவுக்கு ஃபுல்ஃபில் பண்றதுக்கான பொருளாதார அமைப்பு உங்க கைக்கு கிடைக்கும். இருப்பினும் எவ்வளவு சம்பாதிச்சாலும் அது அப்படியே விரைய செலவாகிற மாதிரியான ஒரு ஃபீலை கொடுக்கும். அந்த அளவுக்கு பொருளாதார தேவையும் நமக்கு அதிகமா இருக்கும். இருப்பினும் உடல் ஆரோக்கியத்தை ஹெவியா நீங்க பாத்துக்கிட்டாலே போதும், தண்ட விரை செலவு ஆல்மோஸ்ட் குறையும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஓவரால் அந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பதிமூன்றாம் தேதிக்கு மேல ஒரு சுபத்துவமான மாற்றத்தை நீங்க நிச்சயமா எதிர்பார்க்கலாம். எவ்வளவு குழப்பங்கள் இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் ஏதோ ஒரு டைரக்ஷன்ல நமக்கு ஒரு நல்ல செய்தி, நல்ல ஒரு மாற்றத்தை இந்த சூரிய பயிற்சி கட்டாயமா பெற்றுக் கொடுக்கும். இருப்பினும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆவரேஜான மாதம் தான். எல்லாத்துலயும் நம்ம கொஞ்சம் நிதானமா செயல்பட வேண்டிய ஒரு மாதம் தான். எதுலையும் அவசர மாற்றங்கள், அவசர முடிவுகள் எதுலையும் எடுக்கக்கூடாது. அதுலயே நம்ம கொஞ்சம் கண்ணும் கருத்துமா இருக்கணும். இந்த கோபமான மனநிலையை முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கணும். மனதை அமைதிப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணணும். இதெல்லாம் நம்ம கொஞ்சம் பார்த்து கண்ட்ரோல்டா வச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். குரு பயிற்சிக்கு பிறகுதான் உங்களுக்கு மிக மிக உன்னதமான சிறப்பான மாற்றங்கள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. மே மாதத்துக்கு பிறகுதான் நிறைய நல்ல சுபத்துவமான மாற்றங்கள்லாம் ஏற்படும். மே மாதம் வரைக்கும் தனுசு ராசிக்கு ஒரு மாதிரி ஆவரேஜா தான் டிராவல் ஆகும். எனவே இந்த ஏப்ரல் மாதத்துல ஐந்து கிரகத்துடைய கூட்டணி வர்றதுனால நம்ம எல்லாத்துலயும் கொஞ்சம் நிதானமா பொறுமையா செயல்படுறதுக்கு முயற்சி பண்றது நல்லது. வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த பலன்கள் எல்லாமே ஜஸ்ட் ஒரு கோச்சார பலன்கள் தான். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்க கிரக அமைப்புகள் மற்றும் தசா புக்திகளின் வலிமைக்கு ஏற்ப இந்த பலன்கள் கண்டிப்பா மாறுபடும். வெறும் கோச்சார பலன்களை மட்டும் பார்த்து உங்களுடைய முக்கியமான முடிவுகள், முக்கியமான மாற்றங்களை தயவு செஞ்சு செய்யாதீங்க. சாதாரண விஷயங்களுக்கு, சாதாரண மாற்றங்களுக்கு கோச்சார பலன்கள் போதுமானது. அதே சமயத்துல ரொம்ப முக்கியமான மாற்றங்கள், முக்கியமான முடிவுகள் ஏதாச்சும் நீங்க பண்றீங்க அப்படிங்கிற பட்சத்துல உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல தசாபுக்தி வலிமை உங்களுக்கு சாதகமா இருக்கா அப்படிங்கிறத ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா தசாபுக்தி அந்தரம் உங்களுக்கு சாதகமா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல கோச்சாரம் எவ்வளவு நெகட்டிவா இருந்தாலும் கண்டிப்பா நீங்க எடுக்கிற முயற்சிகள்ல ஒரு நல்ல பலன்கள், நல்ல ஒரு வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். அதே சமயத்துல கோச்சாரம் எவ்வளவு ஃபேவரா இருந்தாலும் தசா புக்தி அந்தரம் உங்களுக்கு அன்ஃபேவரா இருந்துச்சுன்னா நீ இறங்குற விஷயங்கள்ல ஒரு மாதிரி மன வருத்தம், குழப்பம், தடுமாற்றம் இதெல்லாம் கண்டிப்பா இருக்கும். எனவே கோச்சாரம் அப்படிங்கிறது உங்களுடைய தற்காலிக மனநிலை. இப்போதைக்கு உங்களுடைய மனம் எப்படி இருக்கு, உங்களுடைய சிந்தனை எப்படி இருக்கு அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்கு மட்டும்தான் கோச்சாரம். ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத உங்களுடைய லக்னம், அதே சமயத்துல உங்களுடைய தசா புக்தி அதோடைய வலிமை அதுதான் வந்து தீர்மானிக்கும். எனவே கோச்சார ரீதியா நெகட்டிவான இன்ஃபுளுயன்ஸ் இருந்தாலும் தசா புக்தி அந்தரம் உங்களுக்கு ஃபேவரா இருக்குன்னா எந்த ஒரு முக்கியமான விஷயத்தையும் கண்டிப்பா நீங்க செய்யலாம். அதே மாதிரி கோச்சாரமும் ஃபேவரா இருந்து தசா புக்தியும் ஃபேவரா இருக்குங்கிற பட்சத்துல மிக உன்னதமான காலகட்டம், எந்த விஷயத்துல இறங்கினாலும் அதுல வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி கோச்சாரமும் நெகட்டிவா இருந்து தசா புக்தியும் நெகட்டிவா இருக்குனாக்கா ரொம்ப கவனமா செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமா இருக்கும். மன ரீதியாகவும் செயல் ரீதியாகவும் நிறைய தடுமாற்றங்கள் ஏற்படும். எனவே உங்களுடைய தசா புக்தி அந்தரம் இதோடைய வலிமையை பார்க்கணும், அதோட கோச்சாரத்தை கம்பைன் பண்ணி பார்க்கணும். இதுதான் சரியான ஒரு அமைப்பு. அதை வைத்து தான் உங்களுக்கு நன்மை அதிகரிக்குமா தீமை அதிகரிக்குமா அல்லது நன்மை குறையுமா தீமை குறையுமா அப்படிங்கிறத நீங்க கரெக்டா ப்ரிடிக்ட் பண்ணணும். வெறுமனே கோச்சாரத்தை மட்டும் பார்த்து எந்த ஒரு முக்கியமான மாற்றத்தையும் முக்கியமான முடிவுகளையும் எடுக்காதீங்க. உடைய குடும்ப ஜோதிடரை அணுகி உடைய தசாபுக்தியுடைய வலிமையை தெரிந்து கொள்ளுங்க. இந்த தசாபுக்தி அந்தரத்துடைய காலம் எவ்வளவு காலத்துக்கு இருக்கு அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல உங்களுடைய ஆக்ஷன்ஸை வச்சுக்கோங்க. மேலும் நம்முடைய சேனல் இதுக்கு முன்னாடி சனி பெயர்ச்சி பலன்கள், guru peyarchi பலன்கள் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம். இந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க, கண்டிப்பா அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே போல ஒரு ஒரு ராசிக்கும் உள்ள பொது பலன்கள், ஒரு ஒரு லக்னத்துக்கும் உள்ள பொது பலன்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உள்ள நட்சத்திர பொது பலன்கள் அதெல்லாம் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம். அந்த பதிவுகளுக்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதையும் உங்களுக்கு டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்க. அந்த பதிவுகளை பார்க்கும்போது உங்களை பற்றிய ஒரு தெளிவான புரிதல் கண்டிப்பா உங்களுக்கு ஏற்படும். ஆகவே மறக்காம அந்த பதிவுகளையும் உங்களுக்கு டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்க. And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.